சொன்ன நீங்கள் கேட்கவே இல்லை. சென்ட்டுக்கு எழுபதாயிரம் எண்பதாயிரம் ரூபாய்க்குள்ள இடம் வாங்கி தரோம்னா நீங்கள் கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் அதே லொக்கேஷன்ல சென்ட்டுக்கு ஒன்றே லட்சம் வந்தது, அப்பவும் நீங்கள் நம்பலை. அதுக்கப்புறமா அதே ஏரியாவில் ஒன்றே முக்கால் விற்றேன், அப்பவும் நீங்கள் நம்பலை. இப்போ பாருங்க, அதே லேஅவுட்டில் அஞ்சு சென்ட் பிளாட்டு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரெண்டே ஆறு லட்சம் சொல்கிறாங்க. நல்ல டெவலப் ஆகிட்டு இருக்க ஏரியா. அது பாருங்க, இந்த மாதிரி highway road, Tirunelveli Tenkasi highway road. தென்காசியிலேருந்து கரெக்டாக நம்ம நிற்கிறது ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. ktc nagar ஆப்போசிட்டில் அந்த பல்க் இருக்கு பாருங்க, இன்டீரியல் பல்க்கு. அந்த பல்க்குக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரோடு போகுங்க. இந்த ரோடு கல்லூரணி ரோடு சொல்லுவாங்க. இந்த ரோடு போகும். நல்ல ஒரு கமர்ஷியல் டெவலப் ஆகிட்டு இருக்கு. நம்ம நிற்கிற இடத்துல இருந்து கரெக்டாக இடத்துக்கு போகிறது ஒரு கிலோமீட்டர், நிற்கிறது ஒரு கிலோமீட்டர். சுற்றி உள்ள வீடுகள் தான். இந்த லொக்கேஷனில் தான் அந்த இடம் இருக்குது. வாங்க வேண்டிய இடத்த காமிச்சிடுறேன். இன்வெஸ்ட் பண்ண நினைக்க யோசிச்சுட்டே இருக்காதீங்க. ரெண்டு வருஷமாக நானும் இந்த இடங்களை போட்டுகிட்டே தான் இருக்கேன். போட போட மூணு மாதம் வரைக்கும் விலை ஏறிக்கிட்டு தான் இருக்குது. வாங்கினவங்க விலை ஏற்றி விற்றுட்டே தான் இருக்காங்க. அதை வேடிக்கை பார்த்து போனால் வேடிக்கை பார்த்து தான் இருக்காங்க. இப்பவும் சொல்கிறேன், இது நெவர் லேட். இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அடுத்த வருஷம் கண்டிப்பாக அது மூணு லட்சம் ஆகி போயிடும். அப்புறம் உங்கள் விருப்பம். இடத்த காமிக்கிறேன். நம்ம சொன்ன லொக்கேஷன் இதுதாங்க. அந்த பாருங்கள், வீடுகள் இருக்குது பாருங்கள். நமக்கு பின்னாடி அந்த லொக்கேஷன் பாருங்கள், அந்த பக்கம் காமிங்க. அந்த பக்கம் ஃபுல்லாக உங்களுக்கு நிறைய வீடுகள் தான். ஃபுல்லாகவே மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நிற்கிறோம். ஃபுல்லாகவே வீடுகள் தான். இந்த லொக்கேஷனில் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் முன்னாடிலாம் சென்ட்டுக்கு எண்பதாயிரம் தொண்ணூறாயிரத்துக்கு நம்மளே விற்றுருக்கோம். இதுக்கு பின்னாடி நிறைய பிளாட்டுகள் இருக்கு, விற்றுருக்கோம். அதுக்கப்புறம் அப்படியே ஒன்றரை லட்சத்துக்கு விற்றோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக விலையேறி விலையேறி இப்போ எந்த ரேட்டில் இருக்குது தெரியுமா? ரெண்டே லட்சம் நிற்குது. அன்னைக்கு நான் ஒரு லட்ச ரூபாய் விற்கும் போதும் ஏ என்னப்பா ஒரு லட்சம் சொல்லுதே, ஐம்பதாயிரம் தான்ப்பா போகணும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வேடிக்கைப்பட்டு போனாலும் இருக்க தான் செய்தாங்க. அதே ஆள் திருப்பி வந்து ஒன்றே லட்சம் பிளாட் இருக்கும்போது வாங்கியிருக்காங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விலையேறி ரெண்டே லட்சம் நிற்குதுங்க. இந்த வீடு இருக்கு பாருங்க. இந்த வீட்டு காம்பவுண்ட் சோர்லேருந்து அப்படியே பத்து சென்ட்டு லாஸ்ட் புளிய மரத்து வரைக்கும் பிளாட்டாக தான் இருக்குது. அதெல்லாமே சேல்ஸு கிடையாது. இப்போ இருக்கிறது இந்த ரெண்டு பிளாட்டு தான். சரிங்களா? பத்து சென்ட் இருக்குது. அஞ்சு அஞ்சு சென்டாக ரெண்டு பிளாட் இருக்குது. இப்போவும் எனக்கு வந்து விலை அதிகங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா காத்திருக்க வேண்டியதுதான். அந்த லாஸ்ட் பிளாட்டு, கடைசி பிளாட்டு ரெண்டே லட்சத்துக்கு விற்றுருக்குங்க. இதுக்கப்புறம் உங்கள் விருப்பம். ஃபுல்லாக அங்கே வருங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக வீடுகள் தான். ஃபுல்லாக வீடுகள் தான். லீகலுக்கு பக்காவாக நிற்கும். லோன் போட்டு வீடு கட்டணும் வைக்கணும்னாலும் கரெக்டாக இருக்கும். சில நண்பர்கள்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு யோசிச்சுட்டு அப்போ அந்த இடத்துல யோசி இப்போ நம்ம இருக்க இடத்துல இபி லைன் இருக்குது, வாட்டர் லைன் இருக்குது. போர் போட்டிங்கன்னா ஒரு இரநூறு அடி நூற்றம்பதுல தண்ணியில் போதுமான தண்ணி இருக்கும். ஃபுல்லாக உங்களுக்கு பெரிய பெரிய வீடுகள் தான். இல்லை ஒரு தோட்டம் போட்டு ஒரு ஆடு மாடு கோழிலாம் வளர்க்குற அளவுக்கு இல்லை பெரிய இடமா இருந்தாலும் ஒரு பத்து பதினஞ்சு சென்ட் எடுத்து நீங்கள் அழகாக போட்டு வளர்த்துக்கலாம். அந்த மாதிரியான இடம். இப்போ சில நண்பர்கள்லாம் பாருங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறன்ற பேரில் அந்த நேரத்தில் நான் ஹவுசிங் போர்டில் இந்த ரேட்டு தான் இருந்தது, வாங்கி போடல, ஏமாந்து விட்டேன். அப்போ வாங்கி போட்டதை விற்று விட்டாங்க, இவ்வளோ ரேட்டு போயிடுச்சுங்க. சக்தி நகரில் அப்போ சென்ட் ஒரு லட்ச ரூபா தான் என்ன இருபது லட்சம் சொல்கிறாங்கன்னுட்டு புலம்பிகிட்டு இருக்கிறீங்க. இப்பவும் சொல்கிறேன், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே லொக்கேஷனில் எழுபதாயிரம் தான் இருந்துச்சு. இப்போ நம்ம இந்த நமக்கு இந்த லாஸ்ட் ஏரியாவுக்கு பிளாட்டை நம்ம எழுபதாயிரம் முடிச்சு கொடுத்துருக்கோம். இப்போ அதே ஏரியாவில் ரெண்டாயிரத்துக்கு விற்றுருக்கு. என்ன அந்த பக்கம் கடைசி இந்த புளிய மரத்து அந்த போகிற அங்கே வரைக்கும் வீடுகள் ஆயிடுச்சு. அதனால் எடுத்து போடுங்க. இன்றைக்கும் விலை அதிகம்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நினச்சிட்டே இருக்க வேண்டியதுதான். வாங்குறவங்க வாங்கிட்டே தான் இருக்காங்க. விலை அதிகம்னு வந்து வேடிக்கை பார்த்துட்டு போகிறவங்க பார்த்துட்டே தான் இருக்காங்க. இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? உங்களை நம்பி இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அடுத்தவங்க கருத்தை கேட்காதீங்க. தனி பட்டா இருக்குதான்னு பாருங்கள், லீகல் பக்காவாக இருக்குதான்னு பாருங்கள். எங்களை நம்புங்க, நல்ல இடம் எடுத்து தரோம். வாங்க, இடத்த வந்து நேரில் பாருங்கள். நேரில் பார்க்காம எதையுமே டிசிஷன் எடுக்காதீங்க. வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.